திருத்தந்தையின் குரலை கேட்போமா?
லூர்து தொலைக்காட்சி அன்பு நேயர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றேன். Thiruthanthaiyin Kural என்ற நிகழ்ச்சியின் வழியாக திருத்தந்தை சென்ற வாரம் ஞாயிற்றுக்கிழமை 13ஆம் தேதி மூவேளை உரையிலே இவ்வாறாக இன்றைய மைய கருத்தாக அவர் மக்களுக்கு எடுத்து கூறியது, கடவுள் மீது கொண்ட அன்பின் உண்மையான வெளிப்பாடு இயேசு கிறிஸ்து என்று மைய கருத்தாக தலைப்பாக எடுத்து அவர் உரையிலே இவ்வாறாக கூறியிருக்கின்றார். அதாவது, உலக மீட்பராகிய இயேசுவின் முன்மாதிரியை பின்பற்றி ஆறுதல் மற்றும் நம்பிக்கையை உலகிற்கு, குறிப்பாக சோர்வு அடைந்தவர்களுக்கும் மற்றும் ஏமாற்றம் அடைந்தவர்களுக்கும் அவர்களுக்கு ஒரு ஆறுதலாகவும் அன்பை வெளிப்படுத்தக்கூடியதாகவும் இயேசு இருக்கிறார் என்பதை திருத்தந்தை அவர்கள் நமக்கு கூறியிருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கடவுள் மீதும் மனிதன் மீதும் கொண்டுள்ள உண்மையான அன்பின் வெளிப்பாடாகிய இயேசு அவர் எந்நாளுமே நம்மோடு இருக்கிறார் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எப்படி அதை அவர் வெளிப்படுத்துகிறார் என்றால், அவரது அன்பு தனக்கென்று வைத்திருக்காது, அதே போல் பிறருக்கு கொடுக்கக்கூடிய அன்பாக அது இருக்கின்றது. மறுப்பு தெரிவிக்காத அன்பாக இது இருக்கின்றது. அதே போல் ஒருபோதும் ஒருவரையும் கைவிடாத அன்பாக இது இருக்கிறது என்று திருத்தந்தை லியோ அவர்கள் அழகாக மக்களுக்கு இயேசுவுடைய அன்பை பிரதிபலித்திருக்கின்றார். அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, நம்முடைய திருத்தந்தை அவர்கள் கோடை விடுமுறை நேரங்களிலே இந்த உரையானதை லிபெர்தா என்ற வளாகத்திலிருந்து இதை இவ்வாறாக அறிவிக்கின்றார். இந்த மூவேளையானது அந்த உரையின் வழியாக அவர் ஒவ்வொரு நாளுமே அந்த மக்களை சந்திக்க வருகின்ற பொழுதெல்லாம் அன்பின் வெளிப்பாடாக அன்பின் உணர்வை அவர் வெளிப்படுத்தி கூறுவதை பார்க்க முடிகிறது. இதனுடைய மைய கருத்தாக திருத்தந்தை அவர்கள் சென்ற வார ஞாயிற்றுக்கிழமை நற்செய்தி வாசகத்தினுடைய மைய கருத்தை எடுத்து அதை தன்னுடைய உரையிலே இவ்வாறாக கூறியிருக்கின்றார். போதகரே, நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்ற அந்த மைய கருத்தை எடுத்து மக்களுக்கு இவ்வாறான ஒரு அழகான தெளிவான எளிமையான வடிவிலே திருத்தந்தை அவர்கள் மக்களுக்கு, அதுவும் நமக்கு அவர் கூறியிருப்பது மிகுந்த மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கின்றது. அந்த திருச்சட்ட அறிஞருடைய அந்த கேள்வியின் ஆரம்பம், போதகரே, நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும், அந்த கேள்வியை தான் இவர் இன்று நமக்கு ஆழமான ஒரு விளக்கத்தை கூறுவதாக இருப்பதை பார்க்க முடிகிறது. இதனுடைய மையம் என்று பார்க்கின்ற பொழுது சார அம்சம் சொல்வார்கள். அதாவது மீட்புக்கான விருப்பம், அதே போல் தோல்வி மற்றும் தீமை, இறப்பு இல்லாத வாழ்க்கைக்கான ஒரு தேடலை பற்றி வெளிப்படுத்தக்கூடியதை பற்றியும் திருத்தந்தை இங்கு வலியுறுத்தி கூறியிருக்கின்றார். அதே போல் நிலையாக நாம் பெற வேண்டிய ஒரு நன்மைத்தன்மை இருக்கிறது என்றால் அது மனித இதயமானது எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது என்பதை கூறியிருக்கின்றார். அது வலுக்கட்டாயமாக அல்ல, மற்றும் அது அடிமை போல கெஞ்சி கேட்பதும் அல்ல, மற்றும் அது தந்தையின் வழியாக இறைமகன் மீது அது கொடுக்கப்பட்ட ஒரு உன்னத ஒரு கொடையாக, உன்னத ஒரு நிலையான வாழ்வாக இருக்கக்கூடியதை நாமும் பெறக்கூடியதுதான் இந்த நிலை வாழ்வை பற்றி திருத்தந்தை அவர்கள் அழகாக கூறியிருப்பதை பார்க்க முடிகிறது. அதேபோல் இந்த உலக மீட்பராகிய இயேசுவின் முன்மாதிரியை பின்பற்றும் நாமும் ஆறுதலையும் நம்பிக்கையையும் இவ்வுலகிற்கு கொண்டு வர அழைப்பு விடுக்கின்றார். குறிப்பாக சோர்வடைந்தவர்கள், நலிவடைந்தவர்கள், ஏமாற்றம் அடைந்தவர்கள், இப்படி இருக்கின்றவர்களுக்கெல்லாம் நிலை வாழ்வை தரக்கூடியவர் இயேசு என்பதை ஆழமாக கூறியிருக்கின்றார். குறிப்பாக நாம் பல நேரங்களிலே ஏமாற்றம் அடைகின்றோம், சோர்வடைகின்றோம் மற்றும் இறப்பை பற்றிய கேள்விகளுக்கு நாம் அச்சப்படுகின்றோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை திருத்தந்தை அவர்கள் நமக்கு ஆழமான, நமக்கு ஒரு வித்தியாச முறையிலே நமக்கு ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடிய வார்த்தைகளை நமக்கு திருத்தந்தை நமக்கு கூறியிருக்கின்றார். அதே போல் நாம் அனைவருமே பகிரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், பிறரோடு உடன் இருப்பவர்களாக இருக்க வேண்டும். இப்படி இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு பாதுகாப்பும் பராமரிப்பும் இருக்கிறது என்று திருத்தந்தை கூறியிருக்கின்றார். அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த இறை பராமரிப்பும் அவருடைய பாதுகாப்பும் அன்பும் நிலைவாழ்வும் இதை மையமாக கொடுத்து அவர் இறுதியாக தன்னுடைய உரையை முடிக்கின்ற பொழுது இறை இரக்கத்தின் அன்னை மரியாவோடு ஒப்பிட்டு பார்க்கின்றார். இறை திருவுளத்தை ஏற்கும் நல்ல இதயம் கொண்டவர்களாக அன்னை மரியாள் இருக்கின்றார். எனவே நாம் எப்பொழுதெல்லாம் மனம் தளர்ந்து போகின்றோமோ, அல்லது அந்த அன்பை பெற நாம் காத்திருக்கின்றோமோ, அல்லது அந்த மீட்புக்கான வழியை நாம் எப்பொழுது காத்திருக்கின்றோமோ, அல்லது நிலைவாழ்வு நமக்கு கிடைக்குமோ என்று கேட்கின்ற பொழுதெல்லாம் அன்னையுடைய உதவியை நாம் பெற வேண்டும் என்று, அதுவும் இறை இரக்கத்தின் அன்னை மரியாவிடம் நாம் நம்முடைய விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்து நாம் அந்த அன்பை பெறக்கூடியவராக இருக்கின்றோம் என்பதை திருத்தந்தை நமக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார். நாமும் அந்த நிலைவாழ்வை பெறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இயேசுவை ஆழமாக அன்பு செய்ய வேண்டும். இயேசுவை ஆழமாக அன்பு செய்து அவருடைய அடிச்சுவடுகளிலே நாம் என்னாலும் நடக்கின்ற பொழுது இன்று திருத்தந்தை நமக்கு கூறிய அந்த உரை நமக்கு ஒரு உணர்ச்சி தரக்கூடியதாகவும் வாழ்வு தரக்கூடியதாகவும் இருப்பதை உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையை நடைபோட்டு இன்னும் மெருகூற்றி அழகு சேர்ப்போம். நன்றி, வணக்கம்.
திருத்தந்தையின் குரலை கேட்போமா?
லூர்து தொலைக்காட்சி அன்பு நேயர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றேன். நம்முடைய திருத்தந்தை மூவேளை இறுதியிலே நமக்கு ஒரு புதிய மகிழ்ச்சியான ஒரு புதிய அருளாளரை நமக்கு அறிவித்திருக்கின்றார். இந்த அருளாளரை பற்றி அவர் அழகான எளிமையான முறையிலே அவருடைய அந்த வாழ்வு, அவருடைய அந்த முறைமைகள், அவருடைய எடுத்துக்காட்டான வாழ்வு நமக்கு என்ன ஒரு பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என்பதை திருத்தந்தை அவர்கள் நமக்கு ஆழமான ஒரு செய்தியை நமக்கு கொடுத்திருக்கின்றார். அதாவது, இளையோர் கல்வி ஆற்றுவோருக்கு முன்மாதிரிகை அருளாளர் லிக்காரியோன் மே என்ற புதிய அருளாளரை நமக்கு அறிமுகப்படுத்துகின்றார், நமக்கு திரு அவைக்கு கொடுத்திருக்கின்றார். இவர் 1909ஆம் ஆண்டு கிறிஸ்துவ நம்பிக்கைக்காக துன்புறுத்தப்பட்டு அவர் கொலை செய்யப்பட்டார். 2025 இந்த வருடம் அவர் ஜூலை 12ஆம் தேதி இந்த மாதம் அவர் சனிக்கிழமை பார்சிலோனாவில் அவர் அருளாளராக உயர்த்தப்பட்டார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு திருத்தந்தை அவர்கள் அறிவித்திருக்கின்றார். இந்த செய்தி, இந்த உரை அங்கிருக்கின்ற மக்களுக்கு இன்னும் ஒரு நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் உயிர் நாடியையும், அதாவது இதய துடிப்பையும் அதிகப்படுத்தக்கூடியதாக இருப்பதை பார்க்க முடிகிறது. புனித அருளாளர் லிக்காரியோன் மே அவர் கடினமான சூழ்நிலையிலும் கல்வி மற்றும் மெய்ப்பு பணிகளில் துணிவுடன் ஆற்றியவராக இருக்கின்றார். அவர் தன்னுடைய பணியை அவருக்கு செய்கின்ற பொழுதெல்லாம் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து கல்விகளின் முன்மாதிரியாக அவரை ஏற்படுத்துகின்றார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஜூலை மாதம் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காஸ்தல் கந்தோல்போ லிபர்தா வளாகத்தில் கூடியிருந்த மக்களுக்கு வழங்கிய இந்த மூவேளை உரையில் திருத்தந்தை அவர்கள் ஒரு விண்ணப்பத்தையும் அங்கு வைக்கின்றார். 1909ஆம் ஆண்டு இவர் அந்த வாழ்க்கையினுடைய முறைமைகளையும் அவர் வாழ்ந்த அந்த குடும்ப சூழ்நிலைகளிலும் நம்பிக்கைக்காக போராடிய ஒரு அருளாளர் என்று கூறி கல்விகளுக்கெல்லாம் ஒரு முன்மாதிரியான ஒரு அருளாளர் என்று திருத்தந்தை அவர்கள் உயர்த்துகின்றார். போலாந்து திருவழிபாட்டு அகடாமியில் இவர் கோடைகால பயிற்சியின் பங்கேற்பாளர்கள் மற்றும் போலாந்து நாட்டின் திருத்தலத்தின் வருடாந்திர திருப்பயணிகள், பெர்க்மோ மறைமாவட்ட திருப்பயணிகள், பெருவின் சிக்லாயோ மறைமாவட்டத்தில் இருந்து வந்திருந்த திருப்பயணிகள் அனைவருமே இன்முகத்தோடு வரவேற்று அவர்களை வாழ்த்து கூறி அவர்களுக்கான அழைப்பை திருத்தந்தை அவர்கள் அந்த திருப்பயணிகளை அழைத்து அவர்களுக்கான மகிழ்ச்சியான செய்தியை அறிவித்திருக்கின்றார். அதேபோல் கோடைகால மாதங்களில் குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் அவர்கள் தங்களுடைய பயிற்சியை அவர்கள் மேற்கொண்டிருக்கின்றார்கள். அந்த பயிற்சியிலே கல்வியாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்களுக்கு நன்றி தெரிவித்திருக்கின்றார்.
இந்த உலகமானது பல்வேறு திசைகளிலே சூழ்ச்சிகளினாலும் மற்றும் தள்ளாடுகின்ற நிலையிலே உலகம் சென்று கொண்டிருக்கின்றது. அதை இளைஞர்களோடு ஒப்பிட்டு கூறுகின்றார். இளைஞர்களை ஒன்றிணைக்க வேண்டும், இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி மனிதர்களாக மாறுவோம் என்ற மைய கருத்தை கருப்பொருளாக கொண்டு நம்முடைய திருத்தந்தை இளைஞர்களுக்கு உற்சாகம் கொடுத்து இந்த அருளாளரை உயர்த்திருக்கின்றார். அவருடைய உரையிலே நல்ல தெளிவாக இதை கூறியிருக்கின்றார். அதிலும் சிறப்பாக பார்த்தோம் என்றால் அவர் கிப்மோனி என்ற திரைப்பட விழாவை பற்றியும் எடுத்துரைத்து அதற்கான பாராட்டையும் அவர் கூறியிருப்பதை பார்க்க முடிகிறது. கடைசியாக அவருடைய இறுதியாக சொல்கின்ற பொழுது, என்னதான் நாம் எந்த சூழ்நிலையிலுமே நாம் நம்பிக்கையோடு இருந்தாலும், அதே போல் இளைஞர்களாக இருந்தாலும், கல்வியாளர்களாக இருந்தாலும், பொறுப்பாளர்களாக இருந்தாலும் அமைதிக்காக ஜெபிக்க வேண்டும், மறக்க வேண்டாம் என்று சொல்கின்றார். மறக்க வேண்டாம் என்பது நாம் ஜெபிப்பதை மறக்க வேண்டாம். இன்றைய சூழ்நிலையில் உலகமெல்லாம் வன்முறையினாலும் போர்களினாலும் விழுந்து போகின்றது. அவர்களுக்காக ஜெபிக்க அழைப்பு விடுக்கின்றார். துன்பத்திலும் தேவையிலும் இருக்கின்ற மக்களுக்காக ஜெபிக்க அழைப்பு விடுக்கின்றார். மறக்க வேண்டாம், அவருக்காக அவர்களுடைய தேவைக்காக ஜெபியுங்கள் என்று திருத்தந்தை இவ்வாறாக தன்னுடைய உரையை முடிக்கின்ற பொழுது இவ்வாறாக அவர் முடிக்கின்றார். அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அடிப்படையிலே அந்த புதிய அருளாளரான லிக்காரியோன் மே அவரை உயர்த்தி இருப்பது நம்முடைய திருத்தந்தைக்கு நாம் நன்றி செலுத்துவோம். அதே போல் அந்த புனிதருடைய வாழ்வை நாம் பின்பற்றி செல்லக்கூடியவர்களாக, நாமும் நம்பிக்கையின் தூதுவர்களாக நாமும் என்னாலும் இருக்க அழைப்பு விடுத்திருக்கின்றார். எனவே நாமும் நம்பிக்கையோடு இருப்போம். கல்வி என்ற அந்த அருட்செல்வத்தை நாம் பெற்று என்னாலுமே இறைவனுக்கேற்ற பிள்ளைகளாக வாழ அழைப்பு கொடுத்திருக்கின்றார். ஜெபியுங்கள். ஜெபம் என்பது நமக்கு ஒரு ஊற்றாக இருக்கின்றது. எனவே திருத்தந்தையினுடைய அழைப்பு ஆழமாகவும் அர்த்தமுள்ளதும் அவருடைய உரை நமக்கு இன்னும் உணர்ச்சிகளை அதிகப்படுத்தி இறைவனிடம் சேர்க்கக்கூடியதாக இருப்பதை பார்க்க முடிகிறது. நன்றி, வணக்கம்.